இன்னைக்கு காலேஜ் முடிஞ்சு அவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் கிளம்பாம இங்கே இருந்துகிட்டு இருக்க? இன்னைக்கு ஸ்கூட்டி ரிப்பேரு. எங்கள் அப்பா கார் எடுத்துகிட்டு வரேனாரு, இன்னும் வராரு, எப்போதும் வராரு. அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரோ தெரியல, அதான் நின்றுட்டு இருக்கேன் வெளியில். நான் பஸ்ஸில் தான் போகிறேன், என் கூட வரியா? இப்போ தான் அவருக்கு ஃபோன் பண்ணேன், வரேன்னு சொன்னார். நான் வெயிட் பண்ணுறேன், நீ போயிட்டு வா. நான் வேணா நிற்கவா? வேணாம் வேணாம், நீ போ, நீ பஸ்ஸில் போகிறவ, நீ போ. சரி ஓகே, நான் கிளம்புறேன். இவர் இப்போதைக்கு வர மாதிரி தெரியல. சரி, இவர் வர்ற வரைக்கும் ஏதாவது கேன்டீனில் போய் டீயாவது குடிப்போம்.
நந்தினி கொஞ்சம் நில்லுங்க,
ஏ ஹரி, ஹாய், என்ன விஷயம்?
உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
என்ன பேச போகிற? ஆமாம், நீ தான் காலேஜ் முடிச்சு எத்தனை வருஷம் ஆகுது? என்னோட சீனியர் நீ. இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நான் கேள்விப்பட்டேன். இப்போ என்ன புதுசாக காலேஜ் பக்கம்?
ஒன்றும் இல்லை, உங்களை பார்க்க தான் காலேஜ் வந்தேன். யார் அவன்? நந்தினி கிட்ட யாரோ ஒரு பையன் பேசுகிற மாதிரி இருக்கு. சரி, நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்ம இங்கேருந்தே பார்ப்போம். ஒன்றும் இல்லை, உங்களை பார்த்த முத நாள்லேருந்தே உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் சொல்லலாம்னு நிறைய நாள் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு தடவை செட்டில் ஆகிட்டு பிறகு சொல்லலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ எனக்கு வேலையும் இருக்குது, நல்ல கம்பெனியில் பிளேஸ்மெண்ட்டும் கிடச்சிருக்கு, செட்டில் ஆகிட்டேன். அதான் உங்ககிட்ட சொல்கிறேன் நந்தினி, I love you.
என்ன ப்ரோ, எங்கேயும் கேமரா இருந்து வச்சிருக்கீங்களா? ப்ராங்க் எதுவும் பண்ணுறீங்களா என்ன? என்ன ஹரி ப்ரோ, இன்னைக்கு ப்ராங்க் பண்ணுறதுக்கு நான் தான் கிடச்சேனா?
இல்லை, இது ப்ராங்க் இல்லை, உண்மையாக தான் சொல்கிறேன். இதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ எவ்வளோ பண்ணியிருப்பேன்னு எனக்கு தான் தெரியும். நான் உண்மையாக தான் சொல்கிறேன்.
ப்ரோ போய் வேலையை பாருங்க ப்ரோ. நானே எங்கள் அப்பா வந்து எப்போ என்னை பிக்கப் பண்ணிட்டு போவாருன்னு பார்த்துட்டு இருக்கேன். வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்கீங்க. அட்லீஸ்ட் இந்த பூவையாவது கொடுங்க, நான் என்னோட ஃப்ளவர் வாஸில் வச்சுக்கிடுவேன். ஏன் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்கிட்ட போய் ப்ராங்க்.
இல்லை, இது ப்ராங்க் இல்லைங்க.
ப்ரோ போங்க ப்ரோ.
என்ன அவன் கொடுத்த பூவா அவ வாங்கிட்டா?
என்ன மச்சான் காலையிலே பிஸியாக சுத்த நோண்டிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க?
வாடா, சேல்ஸ் எப்படி போகுதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சேல்ஸ் எல்லாம் நல்லா தான் போகுது. ஆமாம், உன் லவ் ட்ராக் எப்படி போகுது?
என்னடா இது உளர்ற?
நான் உளறேனா? உன் மூஞ்சியை பார்த்தா தெரியுதே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, எப்படி யார் உளறான்ட்டு. அந்த நியூஸ் ஸ்டோரியை பார்த்தியா?
பார்த்தேன் பார்த்தேன்.
என்ன உடனே மூஞ்சி மாறி போச்சு.
அந்த பையன் ப்ரப்போஸ் பண்ணும்போது நான் அவள் காலேஜுக்கு வெளியில தான் நின்றுட்டு இருந்தேன்.
அப்புறம் என்ன, ஒரு சர்ப்ரைஸ் விசிட் கொடுக்க வேண்டியதானே? யாருக்கு யாரா ரோஸ் கொடுக்குறதுன்ட்டு.
எனக்கு ஒன்றும் சொல்ல தோணலை. ஆக்சுவலாக எனக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலை. நான் அப்படியே தூரத்துலேருந்து பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன்.
இவர் பெரிய வள்ளல், இவர் லவ்வை விட்டு கொடுக்கறதுக்கு. அந்த பொண்ணு அவன் ஏதோ ப்ராங்க் பண்ணுறான்னு நினச்சி அந்த பூவை வாங்கியிருக்குது. நீங்கள் பைத்தியம் மட்டும் உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க. போடா, போய் அவங்கள்ட்ட பேசு, வேலையை அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்படியா? எனக்கு தெரியாத உனக்கு எப்படா தெரியுது?
நான் கங்க்ராச்சுலேஷன் சொன்னேன்னா பூ கொடுத்ததுக்கு, அதனால் அவங்க ரிப்ளை பண்ணியிருந்தாங்க, அதனால் தெரிஞ்சது.
ஓ சரி சரி.
பார்த்து மச்சான், ரொம்ப வடியுது, தொடச்சிக்கான்.
டேய் போட.
<laughs> சரி நான் போகிறேன், நீ போய் பேசு.
சரி.
வர வர எந்த டிவி ஷோவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க மாட்டேங்குது, கடுப்பாக இருக்கு. அம்மா அந்த காலத்துலலாம் போர் அடிச்சா என்னம்மா பண்ணுவேன்?
அந்த காலத்தில் போர் அடித்தா பண்ணுறதுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. நீ வீட்டில் உட்காந்து டிவி மட்டுமே பார்த்துட்டு இருந்தால் உனக்கு டிவியில் இருக்கிறதெல்லாம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கணும். ஏதாவது ஒரு வேலையை பார்க்கணும், இல்லை ஏதாவது கொஞ்ச நேரம் படிக்கணும். அந்த வேலையே கிடையாது. உட்காந்து இருபத்தி நாலு மணி நேரம் டிவி முன்னால் உட்காந்து தின்னுக்கிட்டே இருந்தேன்னா உனக்கு எப்படி இருக்கும்? போர் அடிக்க தான் செய்யும்.
அப்பா உன்னெல்லாம் மதிச்சு ஒரு கேள்வி கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும்?
அத்தை இருக்கியா?
யாரோ வந்திருக்காங்க, போய் கதை திறப்பா.
நான் போயிட்டு வாரம் டி, வந்திருக்கு உனக்கு.
பா ஓவரா பண்ணுவான்.
ஐயா சுதரு, வா உள்ள வா.
அத்தை எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாளாச்சு. அத்தை எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாளாச்சு.
நல்லா இருக்கேன் தங்கம், நல்லா இருக்கேன். சரி நீ உட்காரு, நான் டீ எடுத்துகிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் சும்மா தான் உன்னை பார்க்க வந்தேன்.
வந்துட்டு சும்மாலாம் இருக்கக்கூடாது, டீ போட்டு தரேன், குடிக்கணும் சரியா? நான் வரேன்.
யார் எப்படி விழுந்து விழுந்து கவனிச்சிட்டு இருக்கா? நீதானா?
ஹாய் நந்து, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
அப்புறம் என்ன, இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரிலாம் அனல் பறக்குது. யார் அந்த பையன்? பேசி முடிச்சிருவோமா?
உன்னால் என்னை வம்பிழுக்காம சும்மாவே இருக்க முடியாதா? அதை எவனோ ஒருத்தன் என்னை ப்ராங்க் பண்ண ட்ரை பண்ணான். நான் அவனை ப்ராங்க் பண்ணுறதுக்காக ஸ்டோரியில் வச்சேன்.
சரிதான் சரிதான் சரிதான். அதான் பார்த்தேனே நான் நேர்லயே.
நானும் உன்னை பார்த்தேன். நீ ஏன் என்னை தடுக்கலை? நீ வந்து கேட்ப அவனை கேட்பேன்னு நினச்சேன், ஆனால் நீ கேட்கவே இல்லை.
நான் நீ ஏதை சமாளிச்சுக்குவேன்னு நினச்சேன். உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நான் எதுக்கு தேவையில்லாமல் வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு நினச்சேன்.
அம்மா நீ என் மாமா பையன் தானே, ஏன் அவனுக்கு தோணுது உனக்கு தோணல?
நீ நீ இப்போ நீ இப்போ என்ன சொன்ன?
ஒன்று சொல்ல மறந்துரு மறந்துரு.
என்ன டீ என்ன சொன்ன அவனை இப்படி வாய் பொளந்துட்டு மிரண்டு போய் நிற்கான்?
ஒரு ஜோக் சொன்னேன், அதுக்கு இப்படி மறந்து போய் நின்றுட்டு இருக்கான். நான் என்ன செய்வேன்?
சுதரு சுதரு,
ஆ அத்தை சொல்லுத்த.
எதுக்கு இப்படி மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்க அவளை? என்ன பண்ணாவ அவனையா?
ஒன்றும் இல்லை.
சரி இப்போவும் புரோக்கர் ஃபோன் பண்ணாரு, நாளைக்கு விழா பொண்ணு பார்க்க வராங்களாமா. மாப்பிள்ளை பேர் கூட ஹரியா.